அந்த பாஜக அதிமுக கூட்டணிக்கு tamilnadu மக்கள் கெடு கொடுத்துட்டாங்க. அதனால இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்க டிடிவி தினகரன் வெளியில வந்துட்டாரு. tamilnadu மக்கள் அந்த கூட்டணிக்கு கெடு கொடுத்துருக்கிறதுனால இன்னைக்கு செங்கோட்டையன் பேசியிருக்காரு, ஓபிஎஸ் வெளியில வந்துட்டாரு. இன்னும் யார் யார் வெளியே வர போறாங்கன்னு தெரியல. அது மூழ்கின்ற கப்பல், அந்த கப்பலில் ஏறினால் முழுகி விடுவோம் என்று ஒவ்வொருவராக ஒரு ஒரு காரணங்களை சொல்லி வெளியே வருகிறார்கள். tamilnadu மக்கள் ஒருபோதும் பாஜக அதிமுக கூட்டணியை ஏற்க மாட்டார்கள். இது யதார்த்தமான உண்மை.
ஆனா அதான் சொல்லிட்டேன் பாருங்கன்னா, இன்னைக்கு செல்வப்பெருந்தகை அவங்க நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம், 65 வரை தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, மிகப்பெரிய மனிதர்கள் இருந்த ஒரு கட்சியில இன்னைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகையும் இருக்கிறார். நான் ஏற்கனவே அவரை பத்தி பல இடத்துல நான் பேசியிருக்கேன், குற்றம் சாத்தியிருக்கின்றேன், நிறைய விஷயம் பேசியிருக்கேன். இன்னைக்கு அவர் அவர் கட்சியை வளர்த்துறதை பத்தி பேசுறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இப்படி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி அப்படி இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி இருக்கு, அதிமுக இப்படி இருக்குன்னு லைவ் கமெண்ட்ரி கொடுக்கறது தான். அதனால செல்வ பெருந்தகை அண்ணன் காங்கிரஸ் கட்சியை விட்டுட்டு ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துல அந்த 8 மணியிலிருந்து 9 மணி வரை நடக்கக்கூடிய டிபேட்ல தினமும் பங்கேற்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா அதுக்கு தான் அவர் லாயக்கா இருக்கிறார். அவர் பேசுறது இப்படியாங்க நான் பேசுவாங்க. அதிமுக சொல்றாங்க, அந்த கட்சி அவங்க பாத்துக்குவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தா அவங்க பாத்துக்குவாங்க. வெளியே இருந்து ஏன் இவர் பதறி கொண்டிருக்க வேண்டும்? ஏன்னா அவருடைய கப்பல் மூழ்குது, அந்த கூட்டணி தோற்குது என்பது அவருக்கு தெரியும். அதனால வெளியே இருந்து காங்கிரஸ் கட்சி பதறி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவருடைய குரல் எப்படின்னா ஸ்டாலின் அவருடைய குரலா மாறிடுச்சு. எப்படி இருந்த காங்கிரஸ் பேரியக்கம் இப்படி ஆகிவிட்டது என்று நான் வருத்தப்படுகின்றேன்.
சார், இப்போ திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த செங்கோட்டையன் விஷயத்துல செங்கோட்டையன் வந்து இன்னும் முழுமையா வந்து அவரோட மனம் திறக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யார் யாரெல்லாம் கட்சியில இணைக்கணும் அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லலாமே அப்படின்னு விமர்சனம் செய்யறாரு.
ஆனா இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எதுக்குன்னு அக்கறை? அவர் ஒரு கூட்டணியில் இருக்கிறாங்க, அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்குன்னு அண்ணன் திருமாவளவன் நினைக்கிறாங்க. அந்த கூட்டணி மறுபடியும் வெற்றி பெறும்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு மற்ற கட்சியின் மீது கரிசனம் என்ன, அக்கறை என்ன? ஏன் அவங்க அப்படி இருந்தா எப்படி? என்டிஏ கூட்டணியில இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, அதனுடைய ஒரு தலைவர் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க, அந்த கட்சியில தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்க முடிவெடுப்பாங்க. வெளியே இருந்து இவங்க எல்லாம் பதறாங்கன்னு என்ன தெரியுதுனாங்கன்னா, எங்க அப்பன் குதிரைக்குள் இல்லைன்னு நம்ம கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது எங்க அப்பா வந்து குதிரைக்குள் இல்லைன்னா நான் ஒளிச்சு வைக்கல அப்படின்னு. இன்னைக்கு இவர்களாகவே பதட்டத்துல தமிழகத்துல நிச்சயமாக திமுக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி நிச்சயமாக 2026 மறுபடியும் வராது என்பது இந்த பதற்றத்தின் மூலமா எனக்கு தெரியுது. அண்ணன் திருமாவளவனுடைய பதற்றம், அண்ணன் செல்வ பெருந்தகையுடைய பதற்றம் நமக்கு என்ன பாடத்தை சொல்லி கொடுக்குதுன்னா, அவங்க பதற்றத்தில் இருக்காங்க, வெளியே என்ன நடக்குது, அந்த கூட்டத்தில் என்ன நடக்குது, என்ன நடக்குது. அதனால இது வலிமையாகத்தான் இருக்கு, இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் 7-8 மாத காலம் இருக்கிறது, நடக்கும் பொழுது எல்லாம் நன்றாகத்தான்.